Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, தங்கமான மாப்பிள்ளை. பொதுவாக எல்லா மாப்பிள்ளைங்களுமே பார்த்தீங்கன்னா மாமியார்கிட்ட கொஞ்சம் நல்லா பேசுகிற மாதிரி இருக்கும், மாமனார்கிட்ட கொஞ்சம் தள்ளியே இருக்க மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த மாப்பிள்ளையும் இருந்திருக்காரு. ஆனால் இந்த மாமனார் இந்த மாப்பிள்ளையை புரிஞ்சுக்கிட்டாரா இல்லையா அப்படிங்கிறது தான் கதை. கேட்போமா? தங்கமான மாப்பிள்ளை. தம்பி பெண்ணின் வளைகாப்பிற்கு மனைவியுடன் வந்திருந்தார் ராஜன். வளைகாப்பு வைபவம் முடிந்து சாப்பாடு பந்தி நடக்க சுறுசுறுப்பாக ஓடி ஓடி பரிமாறும் தம்பி மாப்பிள்ளையை பார்த்தபடி அமர்ந்திருந்தார். என்னங்க, என்ன யோசனை? நம் பெண் லதாவுக்கு இந்த மாதிரி விசேஷம் எப்போ வரப்போகுதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க தானே? கூடிய சீக்கிரம் அவளும் நல்ல செய்தி சொல்ல போறா, பாருங்களேன். பார்வதி கணவனிடம் சொல்ல, அதில்ல பார்வதி, அங்க பாரு தம்பி மாப்பிள்ளைய, மாமனார் வீடுன்னு இல்லாம எல்லா வேலைகளையும் உரிமையோடு இழுத்து போட்டு செய்யறாரு. என் தம்பியும் நம்மை போல் ஒரு பெண்ணை தான் வச்சிருக்கான். ஆனா அவனுக்கு அமைந்த மாப்பிள்ளை அவன் மனசை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி ஒரு நல்ல மகனாகவும் இருக்காரு. நம்ம மாப்பிள்ளைய நினைச்சு பாரு, நாலு வார்த்தை கூட நம்ம கிட்ட பேசாம ஒதுங்கி போறாரு. ஃபோனில் பேசினா கூட நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுட்டு அடுத்த நிமிடமே இருங்க உங்க மகக்கிட்ட கொடுக்குறேன்னு லதா கிட்ட கொடுத்துடுறாரு. மனைவி அமையறது மட்டுமல்ல, மாப்பிள்ளை அமையறதுக்கும் கொடுத்து வச்சிருக்கணும். தங்கமான மாப்பிள்ளை. என்னங்க நீங்க, நம்ம மாப்பிள்ளைய நாமே குறை சொல்லலாமா? அது அவரோட சுபாவம். நம்ம பொண்ணை வச்சு சந்தோஷமா வாழ்றாரா இல்லையா, அது நமக்கு போதாதா? நம்ம கிட்ட எப்படி நடந்துக்கிறாருங்கிறதா முக்கியம். என் மகள் சந்தோஷமா இருக்கா, எனக்கு அது போதும் என்று கோபமாக சொன்னாள். நமக்கு ஒரு மகன் இருந்திருந்தா எனக்கு இந்த நினைப்பு வந்திருக்காது பார்வதி. ஒரே மகளை பெத்து வச்சிருக்கோம். வந்திருக்கிற மாப்பிள்ளை என் தம்பிக்கு அமைந்தது போல உரிமையோடு பழகுகிறவரா அமைஞ்சிருந்தா நல்லா இருக்குமேன்னு மனசு நினைக்குது. என் மனசுல இருப்பத உன்கிட்ட சொல்லாம வேற யாருக்கிட்ட சொல்ல முடியும்? அதுக்கு ஏன் கோபப்படுற? அதற்குள் அவர்கள் சாப்பிட அழைக்க பந்தியில் அமர்ந்தனர். மாமா வந்து சாப்பிடுங்க, நேரமாச்சு, மிச்ச வேலைகளை அப்புறம் கவனிக்கலாம். உள்ளே வேலையா இருந்த தம்பியை அவனது மாப்பிள்ளை கையை பிடித்து அழைத்து வந்து பந்தியில் உட்கார வைப்பதை கவனித்தார் ராஜன். மகள் வீட்டிற்கு போயிருக்கும் சமயத்தில் சாப்பிட்டீங்களா மாமான்னு கூட கேட்காமல் உங்க அப்பா சாப்பிட்டாச்சான்னு மகளிடம் கேட்கும் தன் மாப்பிள்ளையின் நினைவு வந்தது. என்னங்க, கம்பெனி வேலை விஷயமா America போறதா சொன்னீங்களே, எப்ப போகணும்? அடுத்த மாதம் முதல் வாரத்தில் கிளம்புற மாதிரி இருக்கும் பார்வதி. நீங்க போயிட்டு வர ஒரு மாதம் ஆகும். அது வரைக்கும் ஏன் தனியாக இருக்கணும்? Bangalore க்கு வந்து எங்களோடு இருமான்னு லதா கூப்பிடுறாங்க. உன் மகள் தானே கூப்பிட்டா? உன் மாப்பிள்ளை உன்னை வர சொன்னாரா? இதோ பாருங்க, அவரு தான் லதா கிட்ட சொல்லி மாமா America போகும் சமயம் அத்தையை இங்க வர சொல்லுன்னு சொல்லியிருக்காரு, புரியுதா?
ஏன் அதை உன் மாப்பிள்ளை நேரடியாக உன்கிட்ட சொல்ல மாட்டாரா? உங்களை மாதிரி என்னால் எல்லாத்துலேயும் குறை கண்டுபிடிச்சிட்டு இருக்க முடியாது. நீங்கள் துரியோதனன் பார்வை பார்க்குறீங்க, அதனால் பார்க்கறது எல்லாத்துலேயும் குறை தான் கண்ணில் படுது. முதல்ல உங்கள் பார்வையை மாற்றுங்க. அப்பப்பா, உன் மாப்பிள்ளை பற்றி ஒரு வார்த்தை பேச விட மாட்டேங்கிற. சரி சரி, நீ தாராளமாக போய் உன் மகள் வீட்டில் இருந்துட்டு வா. திரும்பி வந்து நீயும் என்ன மாதிரி குறை சொல்ல போற பாரு. நிச்சயமா நான் அப்படி சொல்ல மாட்டேன், போதுமா? ராஜன் America புறப்பட்டு செல்ல பார்வதி மகள் வீட்டிற்கு வந்தாள். America வில் இருக்கும் ராஜனுக்கு மகளிடமிருந்து ஃபோன் வர, என்னம்மா லதா, எல்லாரும் சௌக்கியமா? அம்மா நல்லா இருக்காங்களா? அப்பா, அம்மாவுக்கு ஒரு சின்ன விபத்து, bathroom இல் வழுக்கி விழுந்து கால் லேசாக ஃப்ராக்சர், ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணி ஆப்ரேஷன் செய்து இருக்குப்பா. ஐயோ, என்னம்மா சொல்ற? பார்வதிக்கு என்னாச்சு? பதற்றத்துடன் கேட்க, அப்பா ப்ளீஸ்பா, பயப்படாதீங்க, தொடை எலும்பு லேசா முறிஞ்சிருக்கு, மற்றபடி ஒன்றுமில்ல, பதறாம புறப்பட்டு வாங்கப்பா. அம்மாவை பத்திரமா பார்த்துக்கம்மா, நான் உடனே புறப்பட்டு வரேன் என்று போனை வைத்தவர், இப்படி இக்கட்டான சமயத்தில் கூட மாப்பிள்ளை கூப்பிட்டு என்னிடம் ஆறுதலான வார்த்தை பேசவில்லையே என அவர் மனம் நினைக்கத்தான் செய்தது. ஆஸ்பத்திரியில் நுழைந்தவரை நோக்கி வந்தாள் லதா. அம்மா எங்க, எப்படி இருக்கா? கண் கலங்க கேட்கும் அப்பாவை பார்த்து, அம்மாவுக்கு ஆப்ரேஷன் நல்ல விதமா முடிஞ்சது, வாங்க பார்க்கலாம். கைப்பிடித்து அழைத்து சென்றாள். ஐசியூ வாசலுக்கு வந்தவள், அப்பா ஒரு நிமிடம், நான் சொல்றதை பதட்டப்படாம கேளுங்க. அம்மாக்கு காலில் அடிபடலை, ஹார்ட் அட்டாக், உடனே ஆப்ரேஷன் செய்யணும், இல்லாவிட்டால் உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் நேரம் கடத்தாம அதற்கான ஏற்பாடு செய்து ஆப்ரேஷன் நல்ல விதமாக முடிஞ்சு அம்மா ஆபத்தான கட்டத்தை தாண்டிட்டாங்க. ஐசியூவில் தான் இருக்காங்க. இன்னும் இரண்டு நாளில் வார்டுக்கு மாத்திடுவாங்க. பயப்பட ஒன்றும் இல்லப்பா, அம்மா பிழைச்சிட்டாங்க. அப்படியே இடிந்து போய் நின்று விட்டார் ராஜன். என்னது, பார்வதிக்கு ஹார்ட் அட்டாக் வந்தா? ஐயோ கடவுளே, என் மனைவி என்னை விட்டு போக பார்த்தாளா? பேச வார்த்தை வராமல் தன்னையே பார்க்கும் அப்பாவை ஆறுதல் படுத்தினாள் லதா. படுக்கையில் கண்மூடி படுத்திருக்கும் மனைவியின் கைகளை பிடித்து கண்ணீர் விட்டார். வாங்க, நீங்க தான் அவங்களோட கணவரா? உங்க மருமகன் நீங்க America போயிருக்கிறதா சொன்னாரு. சரியான சமயத்தில் தேவையான ஏற்பாடுகளை செய்து உங்க மாப்பிள்ளை உங்க மனைவியை காப்பாத்திட்டாரு. ஆப்ரேஷன் நல்லபடியா முடிஞ்சாச்சு. இனி பயப்பட ஒன்றுமில்லை. உங்க மாப்பிள்ளை தான் கடல் கடந்து இருக்கிற உங்ககிட்ட உண்மையை சொன்னா நீங்க பதட்டப்பட்டு தனிமையில் இருக்கிற உங்களுக்கு ஏதும் ஆகிடக்கூடாதுன்னு சமயோஜிதமாக வேறு காரணம் சொல்லி உங்களை வரவழைச்சதா சொன்னாரு. தைரியமா இருங்க, ஏன் கண் கலங்குறீங்க? இப்படி ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்க நீங்க கொடுத்து வச்சிருக்கணும்.
நம் மீது உண்மையான பாசம் வைத்திருக்கிற உறவுகளை இந்த மாதிரி இக்கட்டான சமயத்தில் தான் புரிஞ்சுக்க முடியும். You are lucky doctor சொல்ல நன்றியுடன் அவரை பார்த்தார் ராஜன். மகளுடன் அறையை விட்டு வெளியே வர உள்ளே நுழைந்த லதாவின் கணவன், மாமா வந்தாச்சா? விவரம் சொன்னியா? அத்தைக்கு ஒன்றுமில்ல, ஆப்ரேஷன் நல்லபடியா முடிஞ்சிடுச்சு, கவலைப்படாதீங்கன்னு சொன்னவன், லதா நீ அப்பாவை அழைச்சிட்டு வீட்டுக்கு போ, அவர் ஓய்வு எடுக்கட்டும், நான் ஆஃபீஸ் ஒர்க் முடிச்சுட்டு வந்துட்டேன், இங்கே இருந்து அத்தையை கவனிச்சுக்கிறேன். இரண்டொரு வார்த்தைகளில் பேச்சை முடித்து ஐசியூவை நோக்கி செல்ல, உரிமையோடு நெருங்கி பழகுவதாலும் பேசுவதாலும் மட்டும் அன்பை வெளிப்படுத்த முடியும் என்பதில்லை. உள்ளார்ந்த பிரியமும் பாசமும் மனதில் இருந்தால் ஒதுங்கி இருப்பதும் அன்பின் வெளிப்பாடுதான் என்பதை புரிந்து கொண்டவராக தன் மகனாக உரிமையோடு செயலாற்றும் மாப்பிள்ளையிடம் மானசீகமாக மன்னிப்பு கேட்டார் ராஜன். என்ன friends, இந்த மாமனாருக்கு என்ன குறை? தன்னோட மாப்பிள்ளை தன்கிட்ட நல்லா பேசிக்கிட்டு ஒரு நண்பராக இல்லையே, ஒரு இன்னொரு மகனாக இல்லையே அப்படிங்கிற குறை வந்து இவருக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்த குறை இவருக்கு நிவர்த்தி ஆயிடுச்சு. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.